Peacemakers of Christo.
உன் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு எத்தனை இடங்களை கொடுத்திருக்கிறாய்? மத்தேயு சுவிசேஷம் 8வது அதிகாரம் 19வது வசனத்துல, அப்பொழுது மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்க குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். ஜெபிப்போம். அன்பு நேசரே, தேவனாகிய கர்த்தாவே, அப்பா, பரம மண்டலத்தை சிருஷ்டித்த தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு மனிதனிடமும் ஆண்டவரே எவ்வளவு நரம்புகள், எலும்புகள், சிந்தனைகள், செயல்பாடுகள், இரத்த நாளங்கள், இரத்த அணுக்கள் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து அறிந்த தேவன் நீர் சுவாமி. ஒவ்வொன்றையும் கணக்கிட்டு வைத்திருக்கிறவர் நீர்தான் ஐயா. அப்பா, இந்த உலகத்திற்கே ஞானி நீர்தான் ஆண்டவரே. அந்நாளிலே மறைநூல் அறிஞர் ஆண்டவரே, வேத வசனங்களை அறிந்த ஒரு நபரானவர் ஞானி வருகிறார் ஆண்டவரே. உம்மை நோக்கி, அப்பா, நான் உன்னை பின்பற்றணும் என்று சொன்னார் ஆண்டவரே. அப்பா, ஒரு மறைநூல் அறிஞர், அனைத்தையும் அறிந்தவர், தெய்வீக ரகசியங்களை அறிந்தவர், உம்மை அறிந்து உன்னை பின்பற்ற அவன் ஆசித்தான் ஆண்டவரே. ஆனால் சுவாமி, நரிகளுக்கும் பறவைகளுக்கும் இடங்கள் இருக்கிறது, ஆனால் எனக்கு இடம் இல்லை என்று கூறினீரே ஆண்டவரே. தெய்வீக கர்த்தாவே, அப்பா தெய்வமே, இன்றைய நாளிலே மறைநூல் அறிஞருக்கு இருந்த ஞானம் இந்த பிள்ளைகளுக்கு இல்லாமல் போய்விட்டது சாமி. இந்த உலக ஜனங்களுக்கு இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. நாங்கள் ஞானி ஞானி என்று சொல்லுகிறோம். நான் படித்தவன், நான் PhD முடிச்சிருக்கிறேன், நான் பெரிய பட்டதாரி, நான் பெரிய அரசாங்க அதிகாரி, நான் பெரிய பணக்காரன் என்று சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவரே, உன்னை பின்பற்ற ஒரு ஜனம் கூட இல்ல சுவாமி. ஆம் ஆண்டவரே, இந்த உலகத்தை கண்டால் பெரிய பெரிய ஆலயங்கள் ஆண்டவரே, 4 கோடி, 5 கோடி, 10 கோடி, 20 கோடிக்கு ஆலயங்கள் எழுப்பப்படுகிறது, ஹாஸ்பிட்டல் எழுப்பப்படுகிறது, உன் நாமத்தினாலே ஹாஸ்பிட்டல் எழுப்பப்படுகிறது, உன் நாமத்தினாலே காலேஜ் தொடங்கப்படுகிறது, உன் பெயரிலே பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டப்படுகிறது. ஆனால் நீர் தலை சாய்க்க இடமில்லை ஆண்டவரே. ஆமாப்பா தேவாதி தேவனே, பெரிய ஆலயங்கள் கட்டப்பட்டாலும் அதிலே உம்முடைய ஜனங்கள் காணப்படுவதில்லை ஆண்டவரே. அந்த ஆலயத்துல இருக்கிற ஜனங்கள் கர்வத்திலும் தற்பெருமையிலும் பொறாமையிலும் ஏவல்களிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள், காமத்தில இருந்து கொண்டிருக்கிறார்கள், திமிரிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். தாழ்ந்த மனது ஒன்று கூட காணவில்லை ஆண்டவரே. ஆமாப்பா தெய்வமே, நீர் தலை சாய்க்க இடமில்லாமல் போய்விட்டது சுவாமி. உன் நாமத்தினாலே நாங்கள் பெரிய பெரிய மாளிகையை கட்டுகிறோம், வீடுகளை கட்டுகிறோம். ஆனால் அதிலே பூஜை அறை என்பது இல்லை ஆண்டவரே, பலிபீடம் என்பது இல்லை ஆண்டவரே, பைபிள் வைக்க கூட இடம் இல்லை ஆண்டவரே. ஆனா டிவி வைக்க பெரிய இடங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறோம் சுவாமி. ராஜாதி ராஜாவே, எங்கள் மீது கருணை கொள்ள செபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, அப்பா அந்நாளிலே நீர் இந்த உலகத்தை எல்லாம் படைத்தீர், உலகமெல்லாம் உன்னுடையது ஆண்டவரே. ஆனால் எங்கள் உள்ளத்துக்குள்ளாய் ஒரு இடத்தை கூட நாங்கள் ஒதுக்குவதில்லை. நாங்க எல்லாரும் பிஸி மேன் ஆயிட்டோம் சுவாமி. ராஜாதி ராஜாவே, எங்கள் பாவங்களை மன்னிங்கப்பா. நாங்கள் துரோகம் செய்தோம் ஆண்டவரே, உம்மை மறந்து போனோம் ஐயா, உம் அன்பை மறந்து போனோம் ஐயா, உன் தியாகத்தை மறந்து போனோம் ஐயா, உன்னை விட்டு விட்டோம் ஐயா. இயேசுவே, இந்த உலக பொருட்களை நாங்கள் பற்றி கொண்டோம் ஐயா, உலக உறவுகளை பற்றி கொண்டோம் ஐயா, உலக நட்புகளை பற்றி கொண்டோம் ஐயா. ஆனால் உம்மை மறந்து போனோம் சுவாமி. ஏசப்பா, எங்கள் மீது கருணை கொள்ள உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, என் உள்ளம் உன்னுடையதாக மாறட்டும் ஐயா, என் வாழ்க்கை உன்னுடையதாக மாறட்டும் ஐயா, என் வேலையெல்லாம் உன்னுடையதாக மாறட்டும் ஐயா, என் சிந்தனைகள் எல்லாம் உன்னுடையதாக மாறட்டும் ஐயா. அப்பா, என்னுடைய படுக்கை அறை உன்னுடையதாக மாறட்டும் ஐயா, என்னுடைய ஆபீஸ் கூடங்கள் உன்னுடையதாக மாறட்டும் சுவாமி. நீர் உம்முடைய பிரசன்னத்தை வையுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு இடத்திலும் நீர் தான்ப்பா வைக்கணும் சுவாமி. இயேசு ராஜாவே, நீர் எங்க வீட்டு மூத்த பிள்ளை சுவாமி. ஏசப்பா, இந்த வேளையில ஆண்டவரே, மானிட மகனுக்கு படுக்க தலை சாய்க்க இடமில்லை என்று கூறினீரே ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் அப்பா ஓடி ஓடி உழைத்தார்கள், கஷ்டப்பட்டார்கள், வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டார்கள் ஆண்டவரே. தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பம் வளரணும், நாம உழைக்கணும், இப்ப உழைச்சாதான் சேமிக்க முடியும் என்று அப்பா பல தியாகங்களை செய்து எத்தனையோ பெற்றோர்கள், எத்தனையோ மகன்கள், எத்தனையோ மகள்கள் அப்பா காசு சிறுக சிறுக சேமிச்சு சின்ன வீடு கட்டினாங்க ஆண்டவரே, சின்ன கூடங்கள் கட்டினாங்க ஆண்டவரே, அப்பா சின்ன தொழிலறை கட்டினாங்க ஆண்டவரே. ஆனால் சுவாமி இயேசு ராஜாவே, இன்னைக்கு அந்த இடத்துல தலை சாய்க்க எனக்கு இடம் இல்ல ஆண்டவரே. என் மகன் என்ன வெளியே போன்னு சொல்லிட்டான் ஆண்டவரே. என் வீட்டுல எல்லாரும் என்ன வெறுக்கிறாங்க ஆண்டவரே. வீட்டுல படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது சுவாமி. என் வீடு என் அறை என்று நினைத்தேன், ஆனால் அது இன்று எனக்கு சொந்தமில்லாமல் போய்விட்டது. அதை அபகரித்துக் கொண்டார்கள், என்னை ஏமாற்றி விட்டார்கள், எனக்கு மோசம் செய்தார்கள் ஆண்டவரே. அனாதையை போல வீதியில கடக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஒரு காசு கூட இல்லாம இருக்கிறேன்ப்பா, கடனாளியா இருக்கிறேன்ப்பா, சொந்த வீடு இருந்தும் அதுல வாழ முடியாம இருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, நான் பரதேசியா போயிருக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, எனக்கு என்று ஒரு இடம் இல்லை என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வீடு கட்ட முடியலையே, ஒரு தொழில் கூடம் கூட இல்லையே என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னைக்கு இடம் இல்லாம இடத்து பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கிறது ஆண்டவரே. அண்ணன் தம்பிகள் அடித்துக் கொள்கிறார்கள் ஆண்டவரே, அக்கா தங்கைகள் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள் சுவாமி. கோர்ட்டு கேஸ் என்ற அந்த இடத்திற்காக பலவிதமான குடும்பங்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஒற்றுமையை கொடுங்க ஐயா. இயேசு ராஜாவே, தலை சாய்க்க ஒரு அமைதியான சமாதானமான குடும்பம் இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, எவ்வளவு பெரிய மாளிகைகள் இருந்தாலும் ஆண்டவரே என்னால அங்க தூங்க முடியலப்பா, அனாதையே போல கிடக்கிற ஆண்டவரே. ஏனென்றால் உம்முடைய பிரசன்னம் அந்த குடும்பத்தில் இல்லை, அந்த வீட்டில் இல்லை. உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் தற்பெருமையினால ஆண்டவரே, பாவ காசுனால இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிறது சுவாமி. ஆமா ஆண்டவரே, இது எல்லாம் பாவத்தின் கண்ணீரின் சாபத்தின் பணத்தின் நிமித்தம் கட்டப்பட்ட வீடுகள் ஆண்டவரே. அந்த வீட்டுல சமாதானம் இல்லப்பா, அன்னைக்கு சந்தோஷம் இல்ல ஆண்டவரே. இந்த வீடு சண்டையால கட்டப்பட்டுச்சப்பா, இந்த வீடு ஏமாத்தி கட்டப்பட்டுச்சு ஆண்டவரே. அந்த வீட்டுல இன்னைக்கு சமாதானம் இல்லை என்று எத்தனையோ பிள்ளைகள் புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆமாப்பா, இந்த வீட்டை நீர்தான் பரிசுத்தமாக்கணும் சுவாமி. உன் பிரசன்னம் வரணும் ஆண்டவரே. அப்பா, தலை சாய்க்கிற இடம் பரிசுத்தமா இருக்கணும் ஆண்டவரே. தலை சாய்க்கிற இடம் அமைதியா இருக்கணும் ஆண்டவரே. தலை சாய்க்கிற இடம் ஆண்டவரே அன்பால நிறைஞ்சிருக்கணும் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தினால நிரம்பி இருக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, தெய்வீக கர்த்தாவே, இந்த கூடாரத்துல நிம்மதி இல்லப்பா, சந்தோஷம் இல்ல ஆண்டவரே, சமாதானம் இல்லப்பா. இந்த கூடாரம் பயத்தால நிரப்பப்பட்டிருக்குது ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கூடாரம் பாவத்தால நிரப்பப்பட்டிருக்குது ஆண்டவரே. இந்த கூடாரம் காமத்தால நிரப்பப்பட்டிருக்குது ஆண்டவரே. அதனாலதான் வீட்டுல என்னைக்கும் சண்டையா நடந்துட்டு இருக்குது ஐயா. எப்ப பார்த்தாலும் நோய்கள் வந்து கொண்டு இருக்கிறது ஐயா. எப்ப பார்த்தாலும் தோல்விகள் வருகிறது ஆண்டவரே. எப்ப பார்த்தாலும் பயமா இருக்குது என்று எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீர் விடுகிறார்கள் ஆண்டவரே. அந்த வீட்டை நீர் உம்முடைய பரிசுத்த கல்வாரி திரு ரத்தத்தாலே கழுவும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இந்த வீட்டை எதிர்த்து ஆண்டவரே யுத்தம் செய்து கொண்டிருக்கிற எல்லா சாத்தான்களையும் செய்வினைகளையும் மாயங்களையும் மந்திரங்களையும் தந்திரங்களையும் ஏவல்களையும் பிசாசுகளையும் ஆண்டவரே தகடு தாயத்துகளையும் ஆண்டவரே செய்வினைக்கு ஏவிவிட்ட எல்லா பொருட்களையும் எல்லா குட்டி சாத்தான்களையும் உம்முடைய பரிசுத்த கல்வாரி திரு சிலுவையானது கழுவட்டும் ஆண்டவரே. இந்த வீட்டுக்கு எந்த நோய்கள் அணுகாமல் நீர் உம்முடைய காவல் தூதர்களை வைத்து காக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் தலை சாய்க்கிற இடம் நிம்மதியை கொடுக்கட்டும், சமாதானத்தை கொடுக்கட்டும், சந்தோஷத்தை கொடுக்கட்டும், உறவுகளை மேம்படுத்தட்டும். அந்த வீட்டுல உனக்கு தலை சாய்க்கிறதுக்கு ஒவ்வொரு பிள்ளையும் இடங்களையும் பலி பீடங்களையும் எழுப்பட்டும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் இந்த வீட்டின் ஒளி, இந்த வீட்டின் வாழ்வு, இந்த வீட்டின் சத்தியம், இந்த வீட்டின் ஜீவம் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட்டு, சட்டை, டிஷர்ட்டு, இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால், இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால், நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜெபங்கள், ரகசிய ஜெபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.